Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம். என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா வடிவியலில் முக்கியமான இம்பார்ட்டன்ட் 2 மதிப்பெண், 5 மதிப்பெண், 8 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் 80. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 9 கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 18 மதிப்பெண்க்கு பார்க்க போகிறோம். ஒரு முறை ரெண்டு முறை கொஸ்டினை நல்லா வாசித்து பாருங்கள். ஐந்தாவது கொஸ்டின் போயிட்டுருக்கு. வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பாருங்கள். ஃபார்முலாஸ்லாம் ஒவ்வொரு தொகைகளுக்கும் மாறும். ஆனால் ஃபார்முலாஸ்லாம் மக்கப் பண்ணாமல் நல்லா படிச்சுட்டு போங்க. 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகளும். நீ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட் அண்ட் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 5 மதிப்பெண் வினாக்கள், 6 கேள்விகள் இருக்குது. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 5 மார்க், மொத்தம் 30 மார்க்குக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண், 5 மதிப்பெண், 8 மதிப்பெண்குள்ள விடை மற்றும் வினாக்களுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 14வது கொஸ்டின் போயிட்டுருக்கு.
ஆல் பாடத்துக்கும் 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் பிற அனைத்து கேள்விகளுக்கும் அப்லோட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அட்டவணையெல்லாம் வந்து எழுதி பாருங்கள். ஒரு முறை ரெண்டு முறை எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எக்ஸாம் தேர்வுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிப்பு பொருளாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்வி நிறையா கேட்பாங்க. நம்ம சேனலில் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க. அண்ட் then எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கலாம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.